ஏ அது வேற என்ன கேளு.
ஆ பொன்ராஜி
பொன்ராஜி இங்க வாமா, உள்ள வா, இங்க வாமா, அங்க வா.
பொன்ராஜி பொன்ராஜி, இந்த பின்னாடி பாரு, அந்த தங்கச்சி ஜோடி வரா பாரு. இங்க வா. ஏ வெங்கம்மா, ஏ முடியுமா, ஏ முடியுமா, ஏ முடியுமா, சுனிங்க இருக்கான் ஜும்மி, முடியுமா போற பாரு. பொம்பளை பொண்ணு அப்ப ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பியே.
ஆரம்பிக்கணும்னா இங்க ஒரு முக்கியமான கண்டிஷன், இந்த லைட் அப்படி ஆஃப் பண்ண சொல்லு.
என்ன கண்டிஷன்? யோ இங்க பாரியா, இங்க இருக்க லைட் அப்புறம் ஆஃப் பண்ணிட்டா ஓ
ஆ ஏண்டி பண்ணி விட்டா? கஸ்தூரி, நீ யார லவ் பண்ற? அண்ணா லவ் பண்றியா, தம்பியை லவ் பண்றியா, இல்ல உங்க அப்பாவை லவ் பண்றியா?
ரெண்டு பேத்தையும் சேர்த்து லவ் பண்றேன். ஏன் ரெண்டு பேரும் சேர்த்து லவ் பண்றது அவனுக்கு தெரியாதா?
இவர் வந்தா இவரை லவ் பண்ணுவா, இவர் தம்பி வந்தா தம்பியை லவ் பண்ணுவா.
ஆமா,
பரவாயில்ல பொம்பளை பிள்ளை பாப்பா.
திறமை வேணும்ல. ஆ
அடுத்தபடியாக ஊர் தலைவர் ஐயா அவர்களுக்கும், ஊர் நாட்டாம் ஐயா அவர்களுக்கும், ஊர் கணக்கப்பட ஐயா அவர்களுக்கும், ஊர் தர்மகர்த்தா ஐயா அவர்களுக்கும், எனக்கு அட்வான்ஸ் கொடுத்த ஐயா அவர்களுக்கும், இருக்க இடம் கொடுத்த ஐயா அவர்களுக்கும், எங்களுக்கு சாப்பாடு கொடுத்த ஐயா அவர்களுக்கும், எங்களுக்கு பாதுகாப்பு காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களுக்கும், மற்றும் கோவிலில் மணி அடித்துக் கொண்டிருக்கும் பூண்டாரி ஐயாவுக்கும்.
அவர்களுக்கும் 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 ஏன் நக்கி இன்னைக்கு தாண்டா பூசாரியிட உள்ள கூப்பிடுறேன்.
என்னைக்குடி யாத்தா அடியோ, உலகத்துல பிறந்த எல்லாத்துக்குமே ஆண்டா ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்தான்.
ஏ கொடுத்தானா?
உனக்கு ஆடுற பொறுப்பு, எனக்கு பாடுற பொறுப்பு, என் தங்கச்சிக்கு ஒவ்வொரு பேரா பாக்குற பொறுப்பு.
பொறுப்பு பொறுப்பு பாக்குற பொறுப்பு,
ஆனா பூசாரி இந்த மாதிரி என் தம்பிக்கு அடிக்கிற பொறுப்பு.
அடிக்கிற பொறுப்பு.
ஆமா, ஆனா பூசாரிக்கு மட்டும் மூணு பொறுப்பு முக்கியமான பொறுப்பு.
என்ன பருப்பு? கடலை பருப்பு, துவரம் பருப்பு, பாசி பருப்பு. ஐயா
செட்டுக்காரன் நீங்க தானே ஹெல்மெட்டை கட்டி வைங்கண்ணே.
எவ்வளவு நேரம் மாட்டியிருப்பாரு. நானும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
வெக்கையில ஹெல்மெட் தேவையா? ஹெல்மெட்டை கட்டி வச்சுட்டு வாங்க. ஆமா பொம்பளை பிள்ளை பாப்பா.
ஆம்பளை பையா, ஏமா
ஆனா பூசாரிக்கு மட்டும் மூணு பொறுப்பு முக்கியமான பொறுப்பு.
என்ன பொறுப்பு?
கிளம்புற நாலு மணிக்கு எந்திப்பாரு, நேர ஆத்துக்கு போவாரு, அவுத்து போட்டு குளிப்பாரு.
எரிச்சுக்கிட்டே ஆத்துல போய் என்ன செய்வாரு? அவுத்து போட்டு அம்மனை கடையாடியா குளிக்காரு.
முண்டக்கான வாயை பிளக்காம பாரு. பொம்பளை பிள்ளை வேட்டி அவுத்து போட்டு தொண்டை கட்டி குளிப்பாரு.
ஆ குளிச்சு முடிச்சோடனே
குளிச்சு முடிஞ்ச முதல் முறையா கோயிலுக்குள்ள போவார்.
கோயிலுக்குள்ள போய் என்ன
ஏமா திறப்பார் கோவில் கதவை, இங்கிட்டு காட்டுவார்.
எத்த திறந்து முடிஞ்சோடனே என்னத்த காட்டி முடிச்சோடனே
தீவாரணையை கையில புடிச்சுக்கிட்டு ஆட்டுவார். சும்மா டை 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 டைன்னு ஆட்டுவார்.
என்னத்த டை டை டைன்னு ஆட்டுறாரு.
மணி ஆட்டுவார்.
மேலே ஆட்டினா கீழே ஆட்டினா கிளிமணி.
ஆலய மணி. என்ன மணி? எங்க அண்ணன் மாடக்கடை ஒரு மணி வச்சிருக்காரு, அது அவர் சொந்த மணி.
என்ன மணி? தேவைப்பட்டு அடிப்பாரு.
கோயில் கொடலாம் முடிஞ்ச பிறகு அடிப்பாரு.
இந்த ஆலமரத்துல போட்டு அடிக்க சொல்லு.
ஆனா அவ்வளவு பெரிய மணியா போட்டிருக்காரு ஆலமரத்தை கட்டி அடிக்கிறதுக்கு. கேளு, அப்படி கேளு.
அப்புறம் இந்த அந்த
புளிய மரத்துலயா?
புளிய மரத்துல இல்லையா இந்த குச்சி குச்சியா அடிக்க வச்சிருக்காங்க, அதுல ஒரு குச்சியில போட்டு அதுல ஒரு குச்சியில போட்டு அடிக்க சொல்லு.
ஆ சவுக்க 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 மரம், சவுக்க சவுக்க. அவரை கூப்பிடு போல. கஸ்தூரி கூப்பிட்டுவாமா. என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க, என்னங்க கொஞ்சம் தள்ளுங்க, இது ராத்திரி நேரம். எம்மம்மா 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 என் தூக்கத்தை காணும். எம்மம்மா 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 நீ என்ன இல்ல கஸ்தூரி, நாளுக்கு நாள் உள்ள போய்கிட்டே இருக்க, நோய் எது இருக்கு அவருக்கு?
அவருக்கு உள்நோய் இருக்கும்னு நினைக்கிறேன்.
வருஷத்துக்கு வருஷம் உள்ள அவர் உள்ள வருவாரு, ஆடுவாரு. அவர் வந்து வேலையெல்லாம் தூக்கக்கூடாது, ஆடுவார், அவசரம் ஆடுவாரு. ஆமா, என்ன சும்மா ஒரு வருஷத்துல ஒரு நாள் ஜாலினே ஆண்டே சொத்து ஆளுக்கு ஒரு.
இல்ல ஏ கஸ்தூரி, ஒயாம சும்மா சும்மா கூப்பிட்டானா எப்படி?
ஏ விடு, ஏ விடு, அப்புறம் வாலி. அதான் பெரிய மனுஷன் கை பிடிச்சிட்டு இருக்கா. அவருக்கு அறிவு இருக்கா? சோழத்துக்கே சோழ முடியாது, வேலை தீங்கியா? நான் விடு விடு கேட்க அவரை போட்டு விட்டுட்டு இருக்க பெரிய மனுஷனை போட்டு. நான் என்ன மனுஷன் நீனா? ஆளை வந்து அவரை இடிக்க வந்தியா? ஆளு மோர மட்டையா பாரு. அக்கா நான் ஏசிட்டேக்கா, நீ ஏசாதியக்கா, நான் ஏசிட்டேக்கா, நீங்க ஏசாதீங்க, நான் ஏசிட்டேக்கா.
ஏக்கா ஐயோ பாவக்கா, சும்மா வந்திருப்பாரு. அவரு எங்க போனாரு?
ஏக்கா அடிக்காதீங்க, ஏக்கா அடிக்காதீங்க.
பாவுக்கா.
ஆஹா, அடுத்தபடியாக பொம்பளை பிள்ளை பேர் அன்புமிக்க பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வருங்காலத்து வாலிப சிங்கங்களே, இந்நாடு தங்கங்களே, இளைஞர்களே, தோழர்களே, கட்டிலாம் காளைகளை, காளையில் காடு சென்று மாலை மண்ணை பொண்ணாக விவசாய பெறக்கூடிய மக்களே, மற்றும் எங்க ஆட்டை கண்டு வந்தாங்க வீட்டுல கிடக்கும் கிரடு கெட்டங்களே.
பெரியவர்களே, தாய்மார்களே, சிங்கங்களே, தங்கங்களே, ஆ இங்க பாரியா, தாத்தா பாட்டுல இந்த நேரத்துல இந்த இடத்துல உள்ள கூப்பிடுறீங்க.
வீட்டோட சிறுசுகள்லாம் ஆட்டம் பக்கம் வந்துட்டாங்க.
ஆமா,
அவர் அழுதா இருப்பாரு. வீட்டோட சிறுசுகள்லாம் ஆட்டம் பக்கம் வந்துட்டாங்க. வீட்டை யாரு இருப்பா? கஸ்தூரி கஸ்தூரி எங்க பாப்பால அழுதாரு.
யார் இருக்கா? அங்க பாரு. ஐயோ பாவம் அழுதாரு பாரு.
வருங்கால புருஷன் அழுதா இருப்பாரு உனக்கு.
பாவமா தெரியலையாக்கா, இப்படி போட்டு அடிக்கல.
ஆமா, பொம்பளை பிள்ளை பாப்பா எதுல விட்ட?
ஆ யாப்பா,
பூசை பூசாக்கு மட்டும்.
அதுதான் போடு போடு.
பொம்பளை பிள்ளை அடுத்தபடியாக நாயத்திர கீதம் பாடி நல்ல இசைப்பாடி சென்ற இடமெல்லாம் தனக்கு நிகரிலே என்று வெற்றி முகத்தை யார் கேட்டால் நம்ம பாப்பாங்குளத்தை சேர்ந்த மாரிச்செல்வம், மாரிச்செல்வம், மாரிச்செல்வம் அண்ணா அவர்கள் நாகஸ்வர நையாடி சார்பாக கொண்டு அடுத்தபடியாக கண்ணில் கவர்ச்சியான கால் பல்புகளை கொண்டு பல்புகளை போக்கஸ் அடிக்கிற மாம்பழி பார்த்த ஸ்பீக்கர் பாக்ஸ் அமைக்கிற மிக சிறந்த ஸ்தாபனம் முத்தரசன், ஸ்ரீ முத்தரசன், முத்தரசன், முத்தரசன்.
யாரு
அண்ணா அதானே? இல்ல இதுல நிஷாந்தன் போட்டிருக்கு, அதுல முத்தரசன் போட்டிருக்கு. நிஷாந்தா இல்ல இல்ல இதை இதை பாத்துறேன். I very சாரினே. நீ சாமா இருக்கீங்களா?
நல்லா இருக்காரு.
சாப்பிட்டீங்களா?
வந்ததுல இருந்து ஸ்லோ மிஷின்ல போட்டா எடுத்தவனமா இருக்காரு.
மோசமான ஆளு பக்கத்துல பேர் சாமான் எடுக்க மாட்டேங்கிறாரு.
என்ன ஜாமா?
தங்க ஜாமான். கஸ்தூரி அண்ணன் போயிட்டாரு, தம்பி வந்துட்டாரு. ஆமா, Nishanth, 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 Nishanth sound service, Nishanth, Nishanth, Nishanth. அவங்க கூட
ஆ ஐயோ, இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் ஒரே ஒரு தடவை ஒரு நான் போடுறேன்.
நீ போட்டு பாரு, அவருக்கு முடி வளர்தான்னு பார்ப்போம்.
ஆ
போடு போடு,
ஒரு பாட்டை போடுறதா கேட்டாய்யா.
இங்க போடு பார்ப்போம்.
ஏமா மாப்பையா வீட்டுக்காரதா?
யாரு என்ன விளங்கவா?
ஏடா
ஏற்கனவே ஹெல்மெட்டை மாட்டாரு. சவுண்ட ஏத்தி வச்சா மாமா பியா, சவுண்ட இறக்கிட்டானா
மாமாங்க இறக்கிட்டாருன்னா மச்சான் கேப்பேன்.
ஒப்படம் வாலி.
ஏன்
சவுண்ட ஏத்துனா மாமா, சவுண்ட இறக்கினா மச்சான்.
மாமா மச்சான்?
உனக்கு எக்கோ வச்சாதான் எங்க போடு போடு பார்ப்போம்.
ஒரு நாளைக்கு புருஷங்க பையா. ஏமா மாப்பையா, உங்க அப்பாவை பார்த்தாலும் பையன், உங்க அம்மாவை பார்த்தாலும் பையன், உன் அண்ணனை பார்த்தாலும் பையன்,
உனக்கு எப்போ வேணும் கெட்டுக்கார பழம்?
என்ன பழம்?
கொய்யா பழம்.
கத்தரி பழம்.
அடுத்தபடியாக கரகாட்ட உழைப்பாளர் நெல்லையைச் சேர்ந்த மாரிமுத்து பேச்சு கரகாட்ட கலைக்குழு சார்பாக கொண்டு எங்கள் ஆட்டத்திலோ பாட்டத்திலோ சொல் குற்றம், பொருள் குற்றம், இசை குற்றம், ஆட்டத்தில் குற்றம், பாட்டத்தில் குற்றம், எவ்வித குற்றம் குறை இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணங்களை கைக்கொண்டு தாங்களால் பெற்ற பிள்ளைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னிப்பீர்களோ, கற்றது மன்னிப்பீர்களோ, அந்த மாதிரி என்னையும் என் தம்பியும் விட்டுருங்க. ஒண்ணுக்கு ரெண்டு, ஊத்தினதுக்கு மூணு கூட்டு வந்திருக்கேன். கூட்டு போய் என்ன பண்ணணும் பண்ணி அனுப்புங்க.
சரிதான் போயா.
ஏண்டி?
இங்க பாரு, இந்த ஊரு நாட்டாம வந்து வாமா பேச்சு வா வா வாமா கஸ்தூரி வா வா.
ஆ வா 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 நந்தினி நந்தினி ஆ வா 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 வா.
இந்த பிள்ளை பேர் என்ன பேரு மறந்து. ஆ வாமா நந்தினி வா வா. இங்க பாரு, ரெண்டு மணிக்கெல்லாம் ஆட்டம் முடிஞ்சிரும்.
உங்க மூணு பத்தி கூட்டு போய் எங்க இதெல்லாம் நடக்கிற வேலை நடக்கிற வார்த்தையா?
இங்க ஆ
ரெண்டு மணிக்கு ஆட்ட முடியல ஊரா இது. இதான் நீ ஆ சொல்லு சொல்லு.
யாரியா ரெண்டு மணிக்கெல்லாம் ஆட்டம் முடிஞ்சிரும்.
ஓகே,
காலைல ஆறு மணிக்கு தான் பஸ்.
நாலு மணி நேரம் கேப்பு கிடக்கு.
எங்க வீட்டுக்கு வரீங்களா?
எதுக்கு ரெஸ்ட் கூட்டு போய்
ரெஸ்ட் எடுக்க. போன உடனே திறந்து உள்ள தள்ளிடுவாரு.
அப்புறம் திறந்தா உள்ள தள்ளாமே விடுவாங்க.
ஏன் ரூமுக்குள்ளையா உள்ள தள்ளிடுவாங்க.
ஓ கதவை திறந்து உள்ள தள்ளுறாங்க. தள்ளி விட்டு
தள்ளி விட்டு பேன் சுவிட்சையும் போட்டு விட்டுருவாங்க.
போட்டு விட்டு பாய விரிச்சி ஓ தலைக்கு ஒரு தலகாணி கொடுத்து விளங்காத முண்டை தலைக்கு தலகாணி ரைட்டு குண்டிக்கு நாம கொடுப்பாங்க.
பாய விரி என் தலைக்கு ஒரு தலகாணி கொடுத்து, என் குண்டிக்கு ஒரு தலகாணி கொடுத்து, ஏன் ஒரு கல்லு முள்ளு குத்தாம இருக்க, என் காலுக்கு ஒரு தலகாணி கொடுத்து தூங்க சொல்லிடுவாரு.
கொடுத்து கொடுத்து அப்புறம் எப்ப எழுப்புவாரு?
தூங்கி முடிச்சோடனே ஏந்திமா ஏந்தி பாலை குடிக்கியா குடி குடி, பழத்தை திங்கியா தின்னு தின்னு இந்த புள்ள வயிறு ரொப்பி பணத்தை எண்ணி எங்க கையில கொடுத்து எங்க மூணு பேத்தையும் பஸ் ஏத்தி விட்டுருவாரு.
எந்திமா எந்தி. ஹா பேச்சு
ஒன்னையும் இவனையும் ஓரமா கொண்டு போய் விட்டுருவாரு.
பேச்சு உன் நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது.
ஏங்க என்ன ஊரு?
இது என்ன ஊர் தெரியுமா? கோதண்டராபுரம் ஊரு. மன்னாதி மன்னரெல்லாம் மண்ண கவுன ஊரு.
ஊரு
இந்த ஊர்ல பாலை கொடுக்காங்களோ கொடுக்கலையோ, எப்ப பழத்தை கொடுக்கணும் எதிர்பார்த்து நிக்காங்க.
ஆ என்ன பழம்?
விடிய காலம் கணக்கு முடிச்சு தேங்காய் பழம் கொடுப்பாங்க.
கத்தரி பழம் வச்சிருக்காங்க அந்த.
தேங்காய் ரெண்டு தேங்காய் எனக்கு, பழம் உனக்கு.
ஆ அந்த கத்தரி பழத்தை வாங்கி உன் தங்கச்சிட்ட கொடு.
ஆமா பொம்பளை.
ஆ
அடுத்தபடியாக கரகமாக ஆடிக்கொண்டிருக்கும் ஆடல் அழகி, அபிநய சுந்தரி, நாட்டிய தாரகை, இவள் நாடா கடல் லட்டு.
அழகி சுந்தரி ஆரகை லட்டு அப்படி நீ தான் சொல்லுவ.
இந்த தேவையா கைப்படாத முட்டு. ஏன் மன்னிச்சுக்கோங்க, வாயில புழுக்குன்னு வலி.